இயேசு ஆண்டவரில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறை மக்களே, பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது ஞாயிறில் இருக்கிற நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை அருளப்பட்டிருக்கிறது. நற்செய்தியை வாசிக்க கேட்டு அந்த நற்செய்தியின் ஒளியில் இறை வார்த்தை பகிர்வை உங்களோடு வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லோரும் நற்செய்திக்கு செவிமடுப்போமா? ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்து நான்கு தொடங்கி முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாட்களில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார். அத்தி மரத்திலிருந்து ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இந்த தலைமுறை ஒளிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா. ஆனால் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணகத்தில் உள்ள தூதருக்கோ மானுட மகனுக்கோ கூட தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் அன்பான இறை பிள்ளைகளே, மிகவும் அருமையான ஒரு நற்செய்தி பகுதி. குறிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வருகிற பொழுது இந்த ஆராதனை வலையொலி தளத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் குருக்கள் தங்களுடைய அனுபவத்தை இறைவார்த்தையின் ஒளியில் உங்களோடு பகிர்வதும், அவ்வாறு பகிரப்படுகிற செய்திகளை நீங்கள் உள்வாங்கி அதை உங்களுடைய கருத்துக்களாக நீங்கள் பதிவிடுவதையும் பார்க்கிற பொழுது இறைவார்த்தையின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற தாகத்தையும், குறிப்பாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை குறித்த, இறைவனுடைய வார்த்தையை குறித்த அந்த அற்புதத்தை நாம் பார்க்க முடிகிறது. என்ன சொல்லப்படுகிறது? விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியவே மாட்டா என்று அந்த அழியாத வரம் கொண்ட இறை வார்த்தையை நீங்கள் கேட்பதிலும், அதை பிறரோடு பகிர்வதிலும், அதை உங்களுக்குள் விவாதிப்பதிலும் காட்டுகிற ஆர்வத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொள்கிறோம் நீங்கள் வார்த்தையின்படி வாழ முயலக்கூடிய சமூகம் என்பதை. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியின் அடிப்படையில என்னுடைய மறையுரை சிந்தனையை இந்த ஒரு மைய சிந்தனையாக, கருத்தாக கொண்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். உலகின் இறுதி நாள் எப்போது? உலகின் இறுதி நாள் எப்போது அப்படின்றத நம்ம யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில காரியங்கள், இந்த தலைப்பை நாம உள்வாங்குவதற்கு ஒரு சில காரியங்கள் நமக்கு தெளிவாக இருந்தால்தான் அந்த உலகின் இறுதி நாள் எப்போது அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். மூணு விதமான செய்திகள் இருக்கிறது. நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோமா, சென்சேஷனல் செய்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சென்சேஷனல் செய்தி தமிழ்ல சரியான பதம் எப்படி சொல்றதுன்னா, சென்சேஷனல்னா சுவாரஸ்யமான செய்தி அப்படின்னு கூட வைத்துக்கலாம். சென்சேஷனல் நியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கிய செய்திகள் அப்படின்னு நம்ம அடிக்கடி டிவியில பார்க்கிறோம் இல்லையா? எல்லா டிவிகள்லையும் முக்கிய செய்திகள் முக்கிய செய்திகள்னு சொல்லுவாங்க. அது முக்கிய செய்தி எல்லாருக்கும் முக்கிய செய்தியா இருக்காது. உம் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். ஆஹ் நவம்பர் மாதம் முதல் வாரம் ஆஹ் உலகமே இயங்கி கொண்டிருந்தது. நாமெல்லாம் அனைத்து புனிதர்கள் விழா, அதோட ஆஹ் உத்திரிகாத்துமா திருவிழா விழாவுக்காக நாம் தயாராகி கொண்டிருந்தோம். ஆனால் அமெரிக்கால பார்த்தீங்கன்னா எல்லா டிவி சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ், எல்லா சமூக வலைதளங்களிலும் ஒரே காரியம்தான் பேசப்பட்டது. டொனால்ட் ட்ரம்பா, கமலா ஹாரிஸா, இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்க நாட்டினுடைய அடுத்த அதிபருக்கான போட்டியில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க அவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க, கமலா ஹாரிஸை சப்போர்ட் பண்ணக்கூடிய பேசுறாங்க. அந்த ஒரு வாரம் முழுவதும் who is the next president of U S, whether it is Kamala Harris or Trump அப்படின்றத மையப்படுத்தி விவாதங்கள், அதற்கு கட்டுரைகள், நிறைய டிபேட்ஸ் எல்லாம் போய்கிட்டே இருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக யார் வரப்போகிறார் என்பது முக்கிய செய்தி. யாருக்கு அப்படின்னா அமெரிக்காவில் வாழ்கிற மக்களுக்கு. நமக்கு ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட அவர்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் நாம் அதை உணர்றதில்லை. நம்ம ஊர்ல இருக்கிற கிராமத்துல இருக்கிற ஆளுகள்கிட்ட போய் அமெரிக்கான்ற நாடு தெரியும், ட்ரம்பா அப்படின்வாங்க. யாருப்பா ட்ரம்பு அப்படின்னு கேட்பாங்க. அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து என்னன்னா முக்கிய செய்தி ஒரு நாட்டுக்கு மாத்திரமான ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் அது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு செய்தி சொல்றேன் பாருங்களேன். ஆஹ் டொனால்ட் ட்ரம்புடைய அந்த எலெக்ஷன் வின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெயர் இப்ப அதிகமாக உச்சரிக்கப்படுகிறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை, அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஒரு பேர் என்ன அப்படின்னா எலான் மாஸ்க் அப்படின்ற பேரை இவ்வளவு நாளா நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ இல்லையோ, இனிமே நீங்க அதிகமாக அந்த வார்த்தையை உச்சரிப்பீங்க, அந்த பேர் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருப்பீங்க. ஏன்னா அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் என்பதை ஒரு பண உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் அவர் தான். உலகின் ஆகச்சிறந்த மிகப்பெரிய பணக்காரர் நம்பர் ஒன்ல இருக்கிறது அவர் தான், முதலிடத்துல இருக்கிறாரு. டெஸ்லா அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வைத்திருக்கிறார். அவருடைய ஆசை இந்த மண்ணை மாத்திரம் ஆளணும் இல்ல, அந்த விண்ணையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாக செயற்கைக்கோள் வைத்திருக்கிற ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். மிகப்பெரிய நிலையில அவர் போயிட்டு இருக்கிறாரு. அவர் தான் அடுத்த இனி வரக்கூடிய தலைமுறைகளை ஆளப்போவராக இருக்கிறார். ஆள்வோர் ஒருத்தராக இருந்தாலும் பணபலம் அவர்கிட்ட இருக்கிறதுனால உலகத்தினுடைய அனைத்து காரியங்களையும் தன்னுடைய கையடக்கத்திற்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு வல்லமை நிறைந்த மனிதராக அவர் மாறப்போகிறார் என்கிற பேச்சு பொருளாதார துறையில் இருக்கிறவர்களுக்கு இது முக்கியமான ஒரு செய்தி. எலான் மஸ்க் அப்படின்ற பேர் வர்த்தகம் செய்யக்கூடியவர்களுக்கு இது முக்கியமானது. ஸ்பேஸ் ரிசர்ச்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பேரை தவிர்க்க முடியாது. அப்படின்னா எலான் மஸ்க் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியா மாறிட்டாரு. ஆனா எல்லாருக்கும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட துறையில் இருப்பவர்களுக்கு. ரெண்டு சொல்லிட்டேன். மூணாவது சொல்றேன் பாருங்க. முக்கிய செய்தி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அது எல்லாருக்கும் முக்கிய செய்தியாக இருக்கும். ஒரு உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வாக்குல பாத்தீங்கன்னா உலகம் பூரா ஒரே காரியத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. உலகம் முழுவதும் ஒரு காரியத்தை குறித்து தான் அச்சப்பட்டது. உலகம் முழுவதும் ஒரு காரியத்தை குறித்து தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது. ஒற்றை வார்த்தை, கொரோனா, கோவிட் நைன்டீன் அப்படின்றது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த ரெண்டு மூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை எங்கு பார்த்தாலும் பேசுபொருளாக இருந்தது. எல்லா ஜெபங்களிலும் ஆலய வழிபாடுகளிலும் கொரோனாவுக்காக ஜெபிப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒரு டிஃபால்ட் பிரேயர் போல அது இருந்தது உண்மை. இன்னைக்கு நாம யாரும் கொரோனாவை பத்தி பேசுறதில்லை, கொரோனாவுல அடிபட்டவர்களுக்காக நாம ஜெபிக்கிறது இல்லை. இப்ப பாருங்க, மூணு செய்தி சொன்னேன். முதல்ல முக்கிய செய்தி ஒரு குறிப்பிட்ட பகுதியில். இரண்டாவது முக்கிய செய்தியாக சொல்லப்படுவது ஒரு குறிப்பிட்ட சாரருக்கு மாத்திரம், ஒரு துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. இப்ப நாம என்ன சொல்றோம்? ஒரு முக்கிய செய்தி என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முக்கிய செய்தியாக இருக்கிறது. இப்ப நாலாவதா நான் சொல்ல போறதா என்னுடைய மறையுரைக்கு மிக நெருக்கமாக எனக்கு உது உறுதுணையாக இருக்கும், உங்களுடைய புரிதலுக்கும் அது துணை செய்யும் என்று நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தி அது எல்லா காலத்திலும் எல்லா தரப்பினருக்கும் எல்லா பகுதி வாழ் மக்களுக்கும் அது முக்கிய செய்தியாக இருக்கும். அது பேசப்படக்கூடிய ஒரு ஒன்றாக, பேசுபொருளாக அது மாறிக்கொண்டே இருக்கும். அது பேசுனாவே எல்லாரும் உத்து கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கும். அதுல ஒரு தலைப்பாக நான் எடுத்திருப்பதுதான் உலகின் இறுதி நாள் எப்போது, the last day of the world. இன்னும் சொல்ல போனா இயேசுவின் இரண்டாம் வருகை எப்போது? கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நம்முடைய மறை சொல்லி கொடுத்திருப்பது ஆண்டவருடைய வருகை, இயேசு ஆண்டவருடைய இரண்டாவது வருகை தான் இவ்வுலகின் இறுதி நாளாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால The second coming of Jesus, the last day of the world, இது ரெண்டையும் நம்ம எப்பவுமே இணைத்து தான் நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பான இறை பிள்ளைகளே, இப்படி இந்த இறுதி நாள் குறித்த ஒரு தாக்கம், இறுதி நாள் குறித்த ஒரு தெளிவின்மை இருக்கிறதுனால அவங்கவங்க அவங்கவங்க நோக்கத்துக்கு ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ், என்ன சொல்றது, அருள்வாக்குகள், இதெல்லாம் இருள் வாக்கு கொடுக்குறாங்க. அவங்கவுங்க கணிக்கிறாங்க, இது இப்படி இருக்கும், உலகத்தின் இறுதி நாள் இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவரவர் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஏற்றார் போல தனக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாட்டின் அடிப்படையிலோ அல்லது தன்னுடைய அறிவுக்கு உட்பட்ட நிலையில் அவங்க பல காரியங்களை பேசுறாங்க. இது எல்லாமே பேசுபொருளாக மாறுவதற்கு காரணம் என்னன்னா, அது யாருக்குமே இதுவரை தெளிவாக தெரியவில்லை. ஒரு சில உதாரணங்களை சொல்றேன் பாருங்களேன். இது எல்லாமே வதந்திகள் தான். நோட்ரடாமஸ் அப்படின்னு சொல்லி மனிதன் இருக்கிறார். பதினைந்தாவது நூற்றாண்டில் வாழ்ந்த பிரெஞ்சு நாட்டை சார்ந்த அவர் ஒரு தத்துவவியாளர். அதே நேரத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியாக, ப்ராஃபட் போல அந்த நாட்டில் பார்க்கப்பட்டார். அவர் நிறைய காரியங்களை குறித்து எழுதியிருக்கிறார். அவர் எழுதின காரியங்கள் மிக கா மிக முக்கியமான பல காரியங்கள் உண்மைக்கு நெருக்கமாக நடந்திருக்கிறது. அதனால அவரை தான் நான் முதல்ல உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வர விரும்புறேன். அவரு இந்த உலகத்தினுடைய இறுதியை பற்றி, கடவுளுடைய வருகையை பற்றி, இரண்டாம் வருகையை பற்றி சொல்லுகிற பொழுது, the last day of the world எப்போ இருக்கும் அப்படின்னா, எப்போ ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி ஈஸ்டர் வருகிறதோ அன்றைக்கு தான் இந்த உலகத்தினுடைய இறுதி நாள் என்று நோட்ரடாமஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிரெஞ்சு நாட்டுக்காரர் சொல்லுகிறார். ஏப்ரல் இருபத்தைந்து என்றைக்கு ஈஸ்டர் வருகிறதோ அன்றைக்கு உலகம் முடிந்துவிடும் என்று சொன்னார். ஆனால் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி உயிர்ப்பு பெருவிழா வந்தது. ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்காவது ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் உயிர்ப்பு பெருவிழா வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறாவது ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் உயிர்ப்பு பெருவிழா வந்தது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு கூட ஏப்ரல் இருபத்தி ஐந்து தான் உயிர்ப்பு பெருவிழாவாக வரும் என்று கணிக்கப்படுகிறது. ஆனால் உலகம் முடியவில்லை. அவர் கணித்த எத்தனையோ காரியங்கள் நடைபெற்றது. ஆனால் உலக முடிவை பற்றி அவர் குறித்த, அவர் கணித்த இந்த காரியம் இன்று வரை நிறைவேறவில்லை. அதை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ஒரு புத்தகம் வெகு விமர்சையாக விற்கப்பட்டது. அந்த புத்தகத்தினுடைய பெயர் eighty nine reasons why the world will end in nineteen eighty nine. Eighty nine reasons why the world will end in nineteen eighty nine. எண்பத்தோரு காரியங்கள் இந்த உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முடிந்துவிடும் என்பதுதான் அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. One of the best selling book, பலராலும் வாங்கி வாசிக்கப்பட்டு பலருக்கும் வாங்கி கொடுக்கப்பட்ட புத்தகங்களுக்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு வெளியான இவ்வுலகம் அழிவதற்கான, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த உலகம் அழிவதற்கான எண்பத்தொன்பது காரியங்கள், காரணங்கள் என்று சொல்லப்படுகிறது.
நடந்ததா? நாம் இன்னைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கிறது. அதே போல யெகோவா விட்னஸ் என்று சொல்லப்படக்கூடிய யெகோவா சாட்சிகள் என்கிற ஒரு பிரிவினை சகோதர சபை, அது என்ன சொல்லுகிறது என்றால், உலக முடிவை மூன்று நா மூன்று ஆண்டுகளில் கணித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் இந்த உலகம் அழிந்துவிடும் என்று மிக பயங்கரமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அவருடைய எண்ணிக்கை சற்று அதிகமாக இருக்கிறதுனால யெகோவா விட்னஸ் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்த உலகம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள், அழியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை நாள் குறித்து சொன்னார்கள், உலகம் அழிந்துவிடும் என்று. அவர்களுடைய கணிப்பு கடைசி வரை கணியாமலே போய்விட்டது. இப்ப மூணு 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 குறிப்புகளை சொன்னது போல நமக்கு இன்னும் பலர் இருக்கிறாங்க. யார் இருக்கிறாங்க அப்படின்னா, அறிவியல் பூர்வமாக உலக முடிவை நான் கணிக்கிறேன், நாங்கள் கணிக்கிறோம், இந்த தியரி மூலமாக நான் சொல்லுகிறேன் என்று உலக முடிவை குறித்த பல தியரிஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில தியரிகளை உங்களுடைய பார்வைக்கு நான் கொண்டு வர விரும்புறேன். ஒரு தியரி என்னன்னா பிளாக் ஹோல் தியரி. ஒரு கரும்புள்ளி ஏற்பட்டிருக்கு, அந்த கேலக்சியில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தின் காரணமாக அந்த பிரபலயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்திற்கு உட்படும். அதனால இந்த சூரிய கிரக சூரிய கோள்கள் அதனுடைய துணைக்கோள்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதுகிற பொழுது மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோல் ஏற்பட்டுச்சுன்னா இந்த உலகம் அழிந்து விடும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். டெத் ஆஃப் the Sun அப்படின்னு ஒரு தியரி இருக்கிறது. அப்பனா சூரியனுடைய சாவுதான் உலகத்தினுடைய முடிவு அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்கு சூரியன் சாக போகிறது? சூரியன் ஒருபோதும் சாவதில்லை. ஏன்றதை நான் பின்னாடி சொல்றேன். இது இந்த கணிப்புகள் எல்லாம் ஏன் ஏன் தவறா போனது? நோட்டோடாமஸ் நிறைய காரியங்களை கணிச்சிருக்காரு, அது நடக்காம போச்சு. ஏன்? யெகோவா விட்னஸ் ஒரு சபைதான், அவர்கள் கணிப்பது ஏன் நடக்கவில்லை? ஆஹ் அந்த புத்தகம் எழுதினாரே, எண்பத்தி ஒன்பது காரணங்களை சொன்னாங்களே, அந்த எண்பத்தி ஒன்பது காரணங்களை கண்டுபிடிச்சும் ஏன் இன்னும் உலகம் அழியல? இப்போ ரெண்டு தியரி சொல்லியிருக்கிறேன். அதே போல பிக் கிரன்ச் அப்படின்னு ஒரு தியரி இருக்கிறது. அது என்னன்னா, இந்த இந்த கோள்கள் எல்லாமே ஒரு சுருக்கத்திற்குள்ள போயிருமா, கிரன்ச்சிங் அப்படி ஒரு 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 சுருக்கத்துக்குள்ள இறுக்கத்துக்குள்ள ஒரு நொறுக்கப்படும். அப்படி நொறுக்கப்படுகிற பொழுது எல்லாமே பஸ்பமாயிரும். அப்படியே உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அழிந்து விடுவார்கள், உலகமும் அழிந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அதே போல கொலிஷன் தியரி அப்படின்னு சொல்றாங்க. கோள்கள் வந்து தன்னுடைய ஈர்ப்பை ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்ட பிறகு ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும், அதனால ஏற்படும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் நேச்சுரல் கலாமிட்டிஸ், இயற்கை சீற்றங்கள், இயற்கை இயற்கை பேரழிவுகள் வருகிற பொழுதெல்லாம் இதுதான் உலக முடிவினுடைய தொடக்கம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப நமக்கு கொரோனா வந்துச்சு இல்லையா, அப்ப எல்லாரும் ஒரு விதத்துல ஒரு சாரா சொன்ன செய்தி, ஏன் நீங்க கூட நினைச்சிருக்கலாம், இது கூட உலக அழிவினுடைய காரணமாக இருக்கலாமோ, உலக அழிவினுடைய தொடக்கமாக இருக்கலாமோ என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஏன்னா கொத்து கொத்தாக லட்சக்கணக்கான மக்கள் செத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அது உலக முடிவினுடைய ஒரு ஒரு உலக முடிவும் அல்ல, உலக முடிவினுடைய தொடக்கமும் அல்ல அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு. அப்படின்னா இத்தனை பேர் கணிக்கிறார்கள், முடியவில்லை. இத்தனை தியரிகள் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிலும் இல்லாமல் எல்லா விதத்திலும் இந்த உலகம் தப்பி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கடவுளுடைய வார்த்தை. நான் வந்து இத கடவுளுடைய வார்த்தையாகத்தான் பார்க்கிறேன். விவிலியம் தெளிவாக சொல்லுகிறது, இறுதி நாள் குறித்து தந்தையை தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாது. மார்க்கு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அந்த நாளையும் அந்த வேளையையும் பற்றி தந்தையை தவிர வேறு எவருக்கும் தெரியாது. அப்படி ஒரு நுப்பாட்டில் ஆண்டவர் என்ன சொல்றாரு? விண்ணகத்தில் இருக்கிற தூதருக்கோ ஏன் மகனுக்கு கூட அது தெரியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம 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 திருச்சபை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, ஆண்டவர் எப்போதும் அந்த வானதூதருடைய சேனையோடு இருக்கிறார், அந்த வானதூதருடைய படை அவர் எப்போதும் புடை சூழ்ந்து நிற்கிறது. அப்படின்னா angels are serving God in heaven அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ ஆஹ் ஆண்டவருடைய திருமுன்னிலையில் நின்று அவருக்கு பணி செய்யக்கூடிய தூதர்களுக்கே அது தெரிய மாட்டேங்குகிறது. இப்போ இப்போ எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா, இப்போ நாங்க நாலு ஃபாதர்ஸ் இருக்கிறோம். எங்க எங்க நாங்க தங்கியிருக்க இடத்துல சமயக்காரம்மா, துவைக்கிறம்மா, வீடு கூட்டுறவங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர், ஒரு ஆறு பேர் வேலை செய்யறாங்க. ஏன்னா பெரிய கம்யூனிட்டி இது. ஒரு நாளைக்கு நாங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் எங்க வீட்டுல சாப்பிடுவோம். அவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஃபாதர்ஸு மற்ற பணி செய்யக்கூடியவர்கள். அப்போ எங்களுக்கு அந்த சமைக்கக்கூடியவங்க, எங்களுக்கு எங்களுடைய மாஸ் ப்ரோக்ராம் போடக்கூடியவங்க, எங்களுடைய அந்த வீட்டை சுத்தம் பண்ணக்கூடியவங்களுக்கு எங்களுடைய இருக்கிற ஃபாதர்ஸுடைய மூவ் ரொம்ப க்ளோஸாக அவங்க பார்க்கறதுனால எங்களை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். யார் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, யார் இங்கே வந்து போகிறாங்க, நான் எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், எப்பெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்றது யாருக்கு தெரியும்னா எங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க. நான் always tell them, you are not a servant, you are the angels of the convent அப்படின்னு சொல்லுவேன். You are Angeles, நீங்கள் தான் எங்களுடைய வானதூதர்கள். அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்முடைய வேலைக்காரன் சொல்லாம ஃபாதர் வந்து நம்மளை ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்றாரு. I always give them the credit because they are, அவங்க தான் எங்களை வந்து பாதுகாக்கிறாங்க. உணவு கொடுக்கிறவர்கள் அவர்கள் தான், எங்களுடைய வீட்டை தூய்மையாக வைத்திருப்பவர்கள் அவர்கள் தான். அதனால அவர் I always tell them you are the angels of the community அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஏஞ்சல்ஸுக்கு தான் எல்லாமே தெரியும். ஆனா ஜீசஸ் சொல்றாரு, ஆண்டவரின் திருமுன்னிலையில் விண்ணகத்திலிருந்து பணி செய்யக்கூடிய அந்த வானதூதர்களுக்கே அது தெரியாது, அவருடைய ஒரே மகன் அவருக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது யாருக்கு தெரியும்? அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், தந்தையாம் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆண்டவர் இயேசு ஒருபோதும் தந்தையாம் கடவுளிடம் அதை குறித்து அவர் ஒருபோதும் வாதம் செய்யவில்லை. அது எப்படி உங்களுக்கு மாத்திரம் தெரியும், அது எனக்கும் தெரியணும்னு இயேசு ஒரு நாளும் கேட்டதில்லை. That's what the maturity, the spiritual maturity. ஆன்மீகத்தினுடைய முதிர்ச்சியில் தந்தையாம் கடவுளிடம் இயேசு ஆண்டவர் ஒருபோதும் அந்த திட்டத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டதே இல்லை. என் தந்தை எனக்கு எப்போது சொல்வாரோ அதை நான் அப்போது செய்வேன், அதுவரை அது என் தந்தையினுடைய திட்டமாகவே இருக்கட்டும், அது அவருக்கு மட்டுமே உரித்தாக ஒன்றாக இருக்கட்டும் என்று கண் தந்தையாம் கடவுளுடைய விருப்பத்தை மகனாம் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அதை குறித்து ஒருபோதும் பேசுவதில்லை. அவர் திருமுன்னிலையில் பணி செய்யக்கூடிய வானதூதர்கள் ஒருபோதும் அவரிடம் அதை குறித்து பேசுவதில்லை. ஆனால் மானிட பிறவிகளாகிய மானிட பிறவிகளாகிய நாம் தான் அந்த கடவுளுடைய வருகை எப்போது என்பதை கண்டுகொள்ள வேண்டும், அதை கணித்து விட வேண்டும் என்று முயல்கிறோம். இந்த முயற்சி வீணாய் போவதற்கு காரணம் விவிலியம் சொல்லுகிற சத்தியம். விவிலியம் சொல்லுகிற அந்த சத்தியம் என்ன? தந்தையாம் கடவுளை தவிர யாருக்கும் தெரியாது. ஆனால் இயேசுவுக்கு ஒன்று தெரியும். இந்த உலக முடிவு வருகிற பொழுது விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்திற்கும் ஒன்று சேர்க்கப்படுகிற பொழுது அரியணையில் அமர்ந்து அவர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய ஒரு நீதி அரசராக நான் இருப்பேன். ஆனால் அது எப்போது? என் தந்தை சொல்லுகிற பொழுதுதான் தெரியும். விண்ணில் விண்ணிலுள்ளவை மண்ணுள்ளவை அனைத்திற்கும் சரியான நீதியை, இறுதி தீர்வை தரப்போவது நாதான். ஆனால் இறுதி தீர்வை நாள் என்பது தந்தைக்கு மட்டுமே தெரிந்த ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நற்செய்தியினுடைய வரலாற்று பின்னணி தெரிந்தால்தான் இந்த இரண்டாம் வருகை குறித்து ஏன் ஆண்டவர் இவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிறார் என்பதை நம்மால புரிந்து கொள்ள முடியும். நான்கு நற்செய்தி இருக்கிறது இல்லையா? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நற்செய்தி. இந்த நான்கு நற்செய்தியும் வரிசைப்படுத்தப்பட்டிருப்பது வேண்டுமென்றால் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று இருக்கலாம். ஆனால் முதலில் எழுதப்பட்ட நற்செய்தி என்றால் அது மார்க்கு நற்செய்தி தான். இது இயேசு இறந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பாக எழுதப்பட்டது. குறிப்பாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த பதிமூன்றாவது அதிகாரத்திற்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது. அதுதான் லிட்டில் அப்பாக்லிப்டிக். அப்படின்னா இந்த இறுதி நாளை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இன்றைக்கு இயேசு ஆண்டவர் இந்த பதிமூணாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்குல இருந்து முப்பத்தி ரெண்டு வரை இருக்கிற அந்த வசனங்கள்ல இந்த இறுதி நாளை பற்றி சொல்லுகிற பொழுது அண்ட சராசரங்கள் இடிக்கப்படும், அதுல வந்து ஒரு ஓசை வரும், ஒளி உண்டாகும், அதற்கு இயற்கைக்கு மத்தியில ஒரு பிரளய ஒரு பிரளய மாற்றம் உருவாகும் அப்படின்னு பல காரியங்களை சொல்றாரு இல்லையா? அவருடைய கற்பனையிலிருந்து அதை சொல்லல. அப்ப அந்த இலை விழுகிற பொழுது, அந்த சம்மர் வருகிற பொழுது நீங்க கோடை காலத்தை கணிக்கிறீங்க, அந்த காலத்தை கணிக்கிறீங்க, அதெல்லாம் கணிக்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இது எங்கோ இருந்து அவர் சொந்தமா அப்படி பேச்சுவாக்குல சொல்லல, விவிலிய பின்னணியோட தான் சொல்றாரு. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த உலக அப்பாக்கலிப்டிக், அந்த உலக இறுதி நாள் பற்றி இயேசு ஆண்டவர் சொன்ன செய்தியினுடைய அடிப்படையாக இருப்பதும் இறைவார்த்தை தான். உதாரணமாக நீங்க நேரம் இருக்கிற பொழுது எடுத்து வாசிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பகுதிகளை நான் வெறுமனே மேற்கோளாக சொல்லி கடந்து செல்கிறேன். யோவேல் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தினுடைய பத்தாவது வசனத்தை பத்தாவது வசனமும், ஏசாயா புத்தகத்தில் இருக்கிற பதிமூணாவது அதிகாரத்தின் பத்தாவது வசனம், முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் இருக்கிற நான்காவது வசனம், தானியேல் புத்தகம் ஏழாவது அதிகாரத்தில் இருக்கிற பதிமூணாவது வசனம், இணைச்சட்ட நூலில் இருக்கிற முப்பதாவது அதிகாரத்தின் மூன்றாவது வசனம், செக்கரியாவினுடைய புத்தகத்தில் இருக்கிற இரண்டாவது அதிகாரத்தின் பத்தாவது வசனம், இத்தனை வசனங்களும் தான் இயேசு ஆண்டவர் அந்த இறுதி நாளை பற்றி சொல்வதற்கு அடிப்படையாக இருந்தது. அதனால பொத்தாம் பொதுவா மக்களுக்கு மத்தியில பேசல, அவர் பழைய ஏற்பாட்டு கருத்துக்களை உள்வாங்குகிறார். தன் வாசித்த, தியானித்த, ஏற்றுக்கொண்ட இறைவார்த்தையின் அடிப்படையில் தன்னுடைய பார்வையில, பாணியில அந்த இறுதி நாளை பற்றி ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லுகிறார். ஆக விவிலிய இறை வாக்குகளை உள்வாங்கித்தான் இயேசு தன்னுடைய தீர்க்கமான இறுதி கால நிகழ்வை பற்றிய ஆணித்தரமான செய்தியை பதிவு செய்தார் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நற்செய்தி யாருக்கு எழுதப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த நற்செய்தி எழுதப்பட்ட காலம் இயேசு கிபி அறுபத்தி ஒன்பது அப்பதான் எழுதப்பட்டது. இயேசு இறந்து நாற்பது வருஷத்துக்கு கழிச்சு எழுதப்படுகிற பொழுது கிபி அறுபத்தி ஒன்பது ஆயிடுச்சு. அப்ப என்ன நடக்கிறது? அதுதான் தொடக்க திருச்சபையினுடைய வளர்ச்சியின் காலம் அல்லது திருச்சபை வளர்ந்து வந்த காலம். அப்ப வேத கலாபனைகள் அதிகமாக இருக்கிறது. இந்த ரோமையர்கள் புதிய கிறிஸ்தவர்களை, இந்த யூத சமூகத்தை அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். அப்போ யூத சமூகத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாக தன்னை பிரகடனப்படுத்த விரும்பக்கூடியவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட சத்தியத்தின் அடிப்படையில் இயேசுதான் என்னுடைய வாழ்வின் மையம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அடிமேல் அடி விழுகிறது. சர்வ வல்லமை உள்ள சக்தி வாய்ந்த கடவுளாக தந்தையினுடைய ஒரே மகனாக இருக்கிற இயேசு என்னை மீட்பார், அவர் என்னுடைய மீட்பர், பாவங்களிலிருந்து என்னை மீட்டது போல இவ்வுலக சங்கிலிகளிலிருந்து, இவ்வுலகத்தின் அடிமைத்தனங்களிலிருந்து என்னை மீட்பார் என்ற நம்பிக்கையோடு இருந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாகத்தான் மார்க் நற்செய்தியாளர் இந்த பதிமூன்றாவது அதிகாரத்தை அவர்களுக்கு அழுத்தமாக எழுதுகிறார். ஏன் அப்படின்னா, இது நடக்கிற காரியங்களை பார்க்கிற பொழுது அடுத்தடுத்த அடிமைத்தனங்கள் நடைபெறுகிறது, ரோமையர்களுடைய கை ஓங்கிக் கொண்டே இருக்கிறது, நான் ஏற்றுக்கொண்ட நம்பிக்கை வாழ முடியாமல் போகிறது என்றால் மெசியா என்கிற ஒருவர் இருக்கிறாரா? மெசியா ஒருவர் இருந்தால் அவர் கட்டாயம் இரண்டாம் வருகையின் போது வருவாரா என்கிற ஒரு பயத்தோடு இருக்கிற பொழுதுதான் சொல்லுகிறார், இந்த தலைமுறையினராகிய நீங்கள் அதை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு அதை சொல்லுகிறார். அன்பு இறை பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கையில் தளர்ச்சி வருகிற பொழுது இது போன்ற கேள்விகள் வரும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்தியம் நடைபெறும். அது நடைபெறும் நாளை குறித்து நீ ஏக்கம் கொள்வதை காட்டிலும் அதற்கு எப்படி உன்னை தயாரிக்கலாம் என்பதை அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளோடு பயணிக்கிற பொழுது அது சாத்தியப்படும் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். சரி, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கான செய்தி என்ன? ஆண்டவர் அன்னைக்கு ரோமை ரோமையில் அடிபட்ட மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக இந்த வார்த்தையை சொன்னது போல மார்க் நற்செய்தியாளர் எழுதியிருந்தாலும், இயேசு ஆண்டவர் பல்வேறு இறைவாக்குகளின் பின்னணியில் அந்த உலக இறுதி பற்றி சொல்லியிருந்தாலும், எனக்கு என்ன செய்தி அப்படின்னு கேட்பவர்களுக்கு இந்த ஒரு கருத்தை நான் பகிர விடுகிறேன். அன்றாட வாழ்வில் இயேசுவின் இரண்டாவது வருகையை காண்போம் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஒரு சின்ன கதை பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு எளிமையான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு எளிய குடும்பம், ஒரு தாய் விதவையாக இருக்கிறார், இரண்டு பிள்ளைகளோடு வாழ்ந்து வருகிறார். அப்போ அந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தர் ஏதோ ஒரு செய்தி அந்த ஊர்ல இப்படி பரவிருச்சு, இயேசு ஆண்டவர் நம்மளை எல்லாம் சந்திக்க வராரு, இவ்வளவு நாளா நம்ம ஜெபச்ச ஜெபத்துக்கெல்லாம் கடவுள் பதில் கொடுக்கறக்காண்டி வர்றாரு, நம்ம ஊருக்கு ஒதுக்கு பறக்கமா இருக்கிற அந்த மலை மேல இன்னைக்கு ஆண்டவர் இயேசு நம்மளை எல்லாம் சந்திக்க போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. மக்கள் எல்லாரும் சாரசாரையா அதிகாலையில கிளம்பி போறாங்க, ஏன்னா காலையில காட்சி தருவதாக சொல்லியிருக்கிறார் ஆண்டவர் என்ற செய்தி பரவியது வதந்தியாக.
எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஏழை விதவை இளம் கைம்பெண் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? காலையில எந்திரிச்சு அந்த கூடையை முடைந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த ஊர்ல ஓடுறவங்க எல்லாம் கேட்கிறாங்க, ஏன் மேரி நீ வரலையா அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க போறிய அப்படின்னு கேட்கும் போது அந்த அம்மா சொன்னுச்சு, அப்ப இந்த ஊர்ல இருக்கிறதுல உனக்கு மாத்திரம் தான் அந்த செய்தி தெரியல, இன்னைக்கு ஏசப்பா அந்த நம்ம ஊர் ஓரத்துல இருக்கிற அந்த மலையில வரப்போறாராம், கேட்கிற வரமெல்லாம் தரப்போறாராம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அதுக்கு அந்த மேரியம்மா சொன்னாங்களா, நீங்க வேணா போய் இயேசுவை பாருங்க, இன்னைக்கு இந்த கூடையை முடைஞ்சு இன்னைக்கு விடியற கிளாட்டு நான் போய் சந்தையில வித்தாதான் என் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், அதனால நீங்க போய் பாருங்க, எனக்கு சோழி கிடக்கு அப்படின்னு அந்த அம்மா சொன்னதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையிலும் உண்மையான காரியம். கடவுளை தேடி தேடி போய் பார்ப்பதை காட்டிலும் அன்றாட நாம செய்யக்கூடிய காரியங்களை உண்மையிலேயே ஆத்மார்த்தமா நம்ம செஞ்சு முடிந்த அளவுக்கு ஆண்டுடைய வார்த்தையை வாழ முயற்சிச்சாலே நமக்கு நமக்கு அது வருகை இரண்டாம் வருகைக்கான ஒரு தயாரிப்பு நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னொரு வேடிக்கையான ஒரு நிகழ்வு சொல்வார்கள், பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையிலிருந்து. ஒரு முறை அசிசியாரு தோட்டத்துல வேலை செய்து கொண்டிருந்தாராம். அப்போ அது தோட்ட வேலை செய்யக்கூடிய நேரம், அவருக்கு தோட்ட வேலை கொஞ்சம் இருக்குது. வேலை செய்யும் போது என் நண்பர் ஒருவர் வர்றாரு. அசிசி, நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னாராம். என்ன கேள்வி கேளுங்களே பார்க்கலாம். அப்ப நண்பர் அசிசியாரை பார்த்து கேட்டாராம், இன்னும் ஒரு மணி நேரத்துல கடவுள் வரப்போறார் அப்படின்னா நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இன்னும் ஒரு மணி நேரத்துல கடவுள் இங்க வரப்போறார், இந்த உலகத்துக்கு வரப்போறாருன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அசிசி சொன்ன பதில் என்ன தெரியுமா? எனக்கு தோட்ட வேலை முடிக்கிறதுக்குன்னு ரெண்டு மணி நேரம் தேவைப்படுது, அதனால அந்த ஒரு மணி நேரத்தை பத்தி எனக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்படின்னா என்ன? கடவுளே வந்தாலும் சரி, நான் செய்ய வேண்டிய வேலை எனக்கு இருக்குது, அந்த வேலையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அன்பான இறைப்பிள்ளைகளே, இந்த இரண்டாம் வருகையை குறித்த அதீதமான ஒரு கற்பனையில் வாழ்வதை காட்டிலும் இயேசுடைய இரண்டாம் வருகை, உலகத்தினுடைய இறுதி நாளை குறித்த கற்பனையிலே அதை பற்றி அதிகமாக விவாதிப்பதை காட்டிலும் ஆண்டுடைய வார்த்தையை நம்புங்க. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் அவருடைய வார்த்தை ஒருபோதும் அழிய மாட்டா என்று சொன்னார் இல்லையா? அந்த வார்த்தையை நம்புவோம், அந்த வார்த்தையின் ஒளியில நம்ம வாழ்வோம். இரண்டாம் வருகையை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்களில் காண்போம் என்கிற ஒரு ஆழமான சிந்தனையோடு உங்களை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்குள் அழைத்து செல்ல நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்ற நம்பிக்கை வார்த்தையோடு உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஆமென்.